வெனிசுலா எண்ணெய் மீது trump வரி இந்தியாவுக்கு அதிக பாதிப்பா? வெனிசுலா எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு 25% வரி விதித்து trump உத்தரவிட்டுள்ளார். குற்றவாளிகளை வெனிசுலா அமெரிக்காவிற்குள் அனுப்புவதே இதற்கு காரணம் என்றும் trump கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் donald trump பாதுகாப்பு மற்றும் இராஜதந்திர கவலைகளை காரணம் காட்டி வெனிசுலாவிலிருந்து எண்ணெய் வாங்கும் எந்தவொரு நாட்டிற்கும் 25% இரண்டாம் நிலை வரியை அறிவித்துள்ளார். ஏப்ரல் 2, 2025 முதல் அமலுக்கு வரவிருக்கும் இந்த வரி வெனிசுலாவுக்கு அழுத்தம் கொடுப்பதையும் அதன் வர்த்தக கூட்டாளிகளை ஊக்கப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. வெனிசுலா அரசாங்கம் ட்ரென் டி அரகுவா கும்பலை சேர்ந்த உறுப்பினர்கள் உட்பட குற்றவாளிகளை அமெரிக்காவிற்குள் மறைமுகமாக அனுப்பி வருவதாகவும், இது தேசிய பாதுகாப்புக்கு குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் trump கூறினார். மேலும் trump தனது சமூக ஊடக தளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வெனிசுலா வன்முறை குற்றவாளிகளை அமெரிக்காவிற்குள் நுழைய வேண்டுமென்றே அனுமதிப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் நாட்டிற்குள் ஊடுருவியவர்களால் அமெரிக்கா ஒரு வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக பெயரிட்ட ஒரு குழுவான ட்ரென் டி அரகுவாவின் உறுப்பினர்களும் இருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். இந்த நபர்களை நாடு கடத்துவதற்கு தனது நிர்வாகம் விரிவான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக trump வலியுறுத்தினார். இரண்டாம் நிலை வரி india மற்றும் சீனா உட்பட வெனிசுலா எண்ணெயை பெரிதும் நம்பியுள்ள நாடுகளுக்கு பெரும் பொருளாதார விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு சேர்த்து 2024ஆம் ஆண்டில் 22 மில்லியன் பீம்பாய்கள் வெனிசுலா கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்த இந்தியாவும், 2023ஆம் ஆண்டில் வெனிசுலாவின் எண்ணெய் ஏற்றுமதியில் 68% பங்கை கொண்டிருந்த சீனாவும் அமெரிக்காவுடன் கையாளும் போது கூடுதல் வர்த்தக செலவுகளை எதிர்கொள்ளும். இந்த வரி வெனிசுலா பொருளாதார ரீதியாக தனிமைப்படுத்தும் அதே வேளையில் அதன் உலகளாவிய வர்த்தக பங்காளிகள் மீது அழுத்தத்தையும் சுமத்தும் ஒரு பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாகும். ஏப்ரல் 2ஆம் தேதி செயல்படுத்த திட்டமிடப்பட்ட இந்த தேதியை trump அமெரிக்காவில் விடுதலை நாள் என்றும் குறிப்பிட்டார். இந்த நடவடிக்கை ட்ரம்பின் பரஸ்பர வரி கொள்கையை மீண்டும் நிலைநிறுத்துவதோடு ஒத்துப்போகிறது. இது அமெரிக்கா பொருட்களுக்கு வரிகளை விதிக்கும் நாடுகள் மீது பொருந்தக்கூடிய வரிகளை விதிக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம், மெக்சிகோ, ஜப்பான், தென்கொரியா, கனடா, india மற்றும் சீனா உள்ளிட்ட நாடுகளும் பாதிக்கப்படும். ட்ரம்பின் இரண்டாம் நிலை வரி விதிப்பு என்ற கருத்து அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட பொருளாதார சொல்லல்ல. ஆனால் எதிரி நாடுகளுடன் வணிகம் செய்யும் நாடுகளை இலக்காக கொண்ட கூடுதல் வரியை குறிக்கிறது. சட்ட ரீதியான எதிர்ப்பையும் மீறி அவரது நிர்வாகம் 1798ஆம் ஆண்டு அந்நிய எதிரிகள் சட்டத்தின் கீழ் வெனிசுலா குடியேறிகளை தீவிரமாக நாடு கடத்தி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.